ஒரு அடர்ந்த வனத்தில் மிகவும் சிறிய ஆனால் மிகவும் துருதுருப்பான ஒரு அணில் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் சுட்டி. சுட்டிக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. அது என்னவென்றால், அந்த வனத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் மிகவும் பிடித்த ஒரு இனிப்பான பழத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான். ஒரு நாள் சுட்டி மிகவும் ஆழமான காட்டுப் பகுதிக்குள் சென்றது. வழியில் ஒரு வயதான ஆமை மெதுவாக நடந்து செல்வதைக் கண்டது. தாத்தா ஆமையாரே, உங்களுக்கு மிகவும் பிடித்த பழம் எது என்று கேட்டது சுட்டி. ஆமை சிரித்துக் கொண்டே, எனக்கு இலைகளை கடிப்பதுதான் பிடிக்கும் சுட்டி. ஆனால் இந்த பக்கம் ஒரு பெரிய மரத்தில் மிகவும் சுவையான தேன் பழங்கள் இருக்கும் என்று கேள்விப்பட்டேன் என்றது. சுட்டி மகிழ்ச்சியாக துள்ளிக் கொண்டே தேன் பழத்தை தேடி புறப்பட்டது. சிறிது தூரம் சென்றதும் ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு குட்டி முயல் அழுது கொண்டிருந்தது. ஏன் அழுகிறாய் முயல் குட்டி என்று கேட்டது சுட்டி. எனக்கு மிகவும் பிடித்த கேரட் ஒன்று தொலைந்து விட்டது, அதனால் தான் அழுகிறேன் என்றது முயல் சுட்டி. உடனே கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய சிறிய கால்களால் அந்த இடத்தை முழுவதுமாக தேடியது. கடைசியில் ஒரு புதருக்குள் விழுந்திருந்த கேரட்டை கண்டுபிடித்து முயலிடம் கொடுத்தது. முயல் மிகவும் மகிழ்ச்சியாக, நன்றி சுட்டி, நீ நல்ல நண்பன், அந்த பெரிய மரத்தில் தான் தேன் பழம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே துள்ளி குதித்து ஓடியது. சுட்டி அந்த பெரிய மரத்தை நோக்கி சென்றது. அங்கே ஒரு பெரிய கரடி அழுது கொண்டிருந்தது. ஏன் கரடி அண்ணா அழுகிறீர்கள் என்று கேட்டது சுட்டி. நான் நீண்ட நேரம் தூங்கிவிட்டேன், அதனால் எனக்கு பிடித்த தேன் எல்லாம் இருந்தும் போய்விட்டது என்று சோகமாக சொன்னது கரடி. சுட்டி உடனே, கவலைப்படாதீர்கள், என் தேடல் முடிந்ததும் உங்களுக்காக தேன் கொண்டு வருகிறேன் என்று உறுதியளித்தது கரடி மகிழ்ச்சியாக. நீ மிகவும் அன்பான அணில். இந்த மரத்தில் மின்னும் ஒரு பழத்தை கண்டது. அதுதான் தேன் பழம். அதை சாப்பிட ஆசையாக இருக்கிறது என்று சிரித்தது. சுட்டி மெதுவாகவும் கவனமாகவும் மரத்தின் உச்சியில் ஏறியது. அங்கே மிக மிக அழகான தங்க நிறத்தில் மின்னும் ஒரு பழத்தை கண்டது. அதுதான் தேன் பழம். அந்த பழத்தில் இருந்து வரும் மணம் மிகவும் இனிமையாக இருந்தது. சுட்டி அந்த பழத்தை சாப்பிடாமல் அதை கீழே உருட்டி விட்டது. அது தரையில் விழுந்ததும் பல சிறிய பழங்களாக உடைந்து சிதறியது.
துண்டுகளிலிருந்து தேன் அருவியாக பெருகி ஓடியது. சுட்டி மகிழ்ச்சியாக அந்த தேன் பழத்துண்டுகளை எடுத்து கரடி, முயல் மற்றும் ஆமையிடம் கொண்டு சென்றது. எல்லா உயிரினங்களும் அந்த தேன் பழத்தின் சுவையில் மூழ்கி மகிழ்ந்தன. அன்று முதல் சுட்டி அந்த வனத்தின் எல்லா விலங்குகளுக்கும் பிடித்த நண்பனாக மாறியது. மற்றவர்களுக்கு உதவுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சியே மிகவும் பெரியது என்பதை சுட்டி புரிந்து கொண்டது.